ஹலோ யாரு என்று திரும்ப திரும்ப அங்கிருந்து கத்த கவினுக்கு பேச்சே வரவில்லை. கவினுக்கா அப்படின்னு எல்லாம் கேட்கக்கூடாது, சில டைம் இப்படி ஆகும். அதற்குள் அங்கு ஜெனி வந்து விட்டாள் போலும். ஜெனியின் குரலும் கேட்டது. டாடி என்று ஜெனி பேச, இது யாரு, யார் நம்பர் இது என்று கர்ஜித்து கொண்டிருந்தார். அதற்குள் அவனை நோட்டம் விட அவன் பின்னால் நின்றிருந்த அணுவிற்கு அவனின் நிலை ஓரளவுக்கு புரிந்துவிட்டது. அவனிடம் சென்று என்ன என்று சைகையில் விசாரித்தாள். திருதிருவென்று முழித்த கவின் அவள் அப்பா என்று மீசையை முறுக்கி சைகை செய்தான். அவனிடமிருந்து போனை பறித்த அனு குரலை மாற்றி ஹலோ என்றாள். அங்கு திரும்ப யார் என்று கேள்வி வர அனு திரும்ப வேறு குரலில் பேசினாள். ஜெனியின் தந்தையே கன்ஃபியூஸ் ஆகி யார் பேசுறது என்றார் திரும்ப. இப்போது அனு அவள் குரலிலே, ஹாய் ஜெனி, நான் தான் கண்டுபிடிச்சிட்டியா என்ன, நீயும் என்ன மாதிரி மிமிக்ரி பண்ணுற, என் அளவுக்கு பண்ணலைனாலும் ஓகே தான் என்றாள். ஹலோ, நான் ஜெனியோட ஃபாதர் பேசுகிறேன் என்றார் அவர். ஐயோ அங்கிள் நீங்களா, நான் ஜெனின்னு நினச்சிட்டேன், நான் அனு பேசுகிறேன் அங்கிள், நான் ஜெனிக்கிட்ட எப்பவும் இப்படி விளையாடுவேன், அதான் அவளும் என்கிட்ட விளையாடுறான்னு நினச்சிட்டேன், sorry uncle, I am really sorry uncle என்றான் சோகமாக. அவரும் ஓரளவு அணுவை நம்பிவிட்டார். இருந்தாலும் முழுதாகவும் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. அப்படியா, சரி, இதோ நான் ஜெனிக்கிட்ட தரேன் என்று ஜெனியிடம் மொபைலை நீட்டியவர் அவளிடம் கொடுக்காமல் திரும்ப அணுவிடம், சரி முதலில் பேசின மாதிரி கொஞ்சம் பேசி காண்பி பார்க்கலாம் என்றார். அங்கு ஜெனிக்கோ என்ன நடக்கிறது என்றே தெரியாமல் உயிர் போக, என்ன அங்கிள் முதல்ல பேசின மாதிரியா, ஓகே ஓகே என்று சொல்லிவிட்டு ஹலோ ஹலோ என்று 2 முறை ஒரு குரலில் சொல்லிவிட்டு திரும்ப கவின் சொல்லியது போலவே ஜெலோ என்றான். அங்கிருந்த கவினுக்கோ ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அச்சு அசல் அவன் பேசியது போலவே பேசினான் அனு. அவன் ஆவென்று பார்த்து கொண்டிருந்தான். ஜெனியின் தந்தையும் நம்பிவிட்டார். ஆனால் திரும்ப மொபைலை நன்றாக பார்த்துவிட்டு, உன் நம்பரை ஏமா ஃப்ராடுன்னு சேவ் பண்ணி வச்சிருக்கா ஜெனி என்றார். அதுவா அங்கிள், நான் எப்பவும் ஜெனிக்கிட்ட இப்படி ஏதாச்சும் சீண்டி விளையாடிக்கிட்டே இருப்பேனா, அதான் அங்கிள் என்று சொல்லிவிட்டு, நான் ஜெனின்னு நினச்சி உங்ககிட்ட ஏதேதோ பேசிட்டேன், நிஜமாவே சாரி அங்கிள், என்னை மன்னிச்சிடுங்க என்று அவரை 100% நம்ப வைத்தார். ஒரு வழியாக அவர் ஜெனியிடம் மொபைலை கொடுத்துவிட்டு சென்றார். ஜெனி பேச அனு அங்கு நிகழ்ந்ததை விவரித்து கூறினார். ஜெனியால் ஏதும் பேச இயலவில்லை. தான் ஏதாவது பேசி தந்தையிடம் திரும்ப மாட்டிக்கொள்ள அவள் விரும்பவில்லை. ஜெனி கவின் இருவருமே அப்போது பேசிக்கொள்ள விரும்பவில்லை. அவர்களின் மனநிலை புரிந்ததால் அனுவும் ஜெனிக்கு தைரியம் சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள். போனை வைத்துவிட்டு பார்த்தால் சுற்றி எல்லோரும் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தார்கள். எல்லோருக்குமே ஆச்சரியம்தான், எப்படி அனு இப்படி இதை சமாளித்தாள் என்று. எல்லோரும் அவளை பாராட்டி கொண்டிருந்தனர். கவினுக்குத்தான் ஆச்சரியத்தில் வாயடைத்தது போல் ஆகிவிட்டது.
என்ன மச்சான் எதுவே பேச மாற்ற, are you all right என்றான் அருண். அவனை திரும்பியும் பாராமல் அணுவிடம், thanks அனு, ரொம்ப ரொம்ப thanks. ஒரு நிமிஷம் ரொம்ப பயந்துட்டேன். ஏற்கனவே ஜெனி ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கு அவங்க அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு அந்த ப்ராப்ளமே இன்னும் சரியாகலை. அதுக்குள்ளே நான் திரும்ப அவளை மாட்டி விட்டுட்டேன்னு பயந்துக்கிட்டு இருந்தேன். எப்படியோ நீ என்னை காப்பாற்றிட்ட. அது எப்படி அனு, நான் பேசின மாதிரியே பேசினேன் என்றான். ஆ வெல் என்று சீன் போட்டு அனு ஆரம்பிப்பதற்குள் ஆறு, ஏய் அவ சும்மாவே ஆடுவா, நீ வேற ஏன்டா சலங்கையே மாட்டி விடுற, அவளுக்கு இதெல்லாம் சுஜிப்பி. மேடம் சின்ன வயசுல இருந்தே மிமிக்கிரி பண்ணுவாங்க, ஸ்கூலில் எல்லாம் மிமிக்கிரி பண்ணி கலக்கி இருக்கா. நிஜத்திலேயே வீட்டில் அப்பா பேசுகிற மாதிரி எல்லாம் ஃபோன் பண்ணி எல்லோரையும் ஏமாற்றி இருக்கா. ஒரு முறை எல்லாம் எக்ஸ்ட்ரீமாக பண்ணி திட்டு கூட வாங்கியிருக்கா. இப்போதான் ஏதோ எல்லோரும் பாராட்டுற மாதிரி செஞ்சு இருக்கா என்றாள். இவர்கள் எல்லோரும் பேசிக்கொண்டிருக்க அனு சென்று கதிரின் அருகே அமர்ந்து அவனுடன் பேச ஆரம்பித்து விட்டாள். கதிருக்கு கூட ஆச்சரியம்தான். எப்படி இப்படி எல்லாம் என்றான். அதெல்லாம் அப்படித்தான் என்று சொல்லிவிட்டு கண் சிமிட்டினாள். அவளின் இந்த துடுக்குத்தனத்தால் தான் கவரப்பட்டான் அவன். அவளை கண் கொட்டாமல் பார்த்து ரசித்து கொண்டிருந்தான். அதற்குள் அருண் அவர்கள் அருகே வந்து ம் ம் என்றான். கதிர் எரிச்சலுடன் திரும்பி என்னடா என்றான். ஒன்றும் இல்லையே, நாங்களும் உங்களை பார்க்கத்தான் வந்தோம் என்றான். அதான் பார்த்துட்டேல, கிளம்பு என்றான். கவின் மேல் கையை போட்டு கொண்ட அருண், எப்படி இருந்த கதிர் சார் இப்படி ஆகிட்டாரு, எல்லாம் இந்த வானரத்தால தான் என்றான். ஏய் என்ன சொன்ன என்று கதிர் குரலை உயர்த்த கவின் அவன் கையை தட்டி விட்டான். கதிர் சார் கோவப்படுறதுல நியாயம், இவன் ஏன் கையை தட்டி விடுறான், இவன் தானே அணுவை இன்னும் ஓட்டுவான். ஓ இப்போதான் அனு இவனுக்கு ஹெல்ப் பண்ணாலோ, அதான் ஐயோ தனியாக சிக்கிட்டேனே என்று அவசரமாக யோசித்து விட்டு, இல்லை சார் எல்லாம் இந்த வானத்தில் இருந்து வந்த தேவதையால் தான்னு சொன்னேன், உங்கள் காதில் ஏதாச்சும் தப்பாக விழுந்துருச்சா என்றான். எல்லோரும் சிரிக்க அனு மட்டும் நீதாண்டா அடுத்த டார்கெட் என்பதை போல் பார்த்தாள். வில்லங்கத்துக்கிட்ட போய் நாம் போய் மாட்டிக்கிட்டோமே என்று மனதுக்குள் நொந்து கொண்டான் அருண். பாவம் அவன், வேற என்ன செய்ய முடியும்? திரும்ப திரும்ப கவின் அணுவிற்கு thanks சொல்ல அதற்கு அனு, ஓகே நீ ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுற போல, பதிலுக்கு நீயும் எனக்கு ஏதாச்சும் பண்ணிடு, சரியாக போயிடும் என்றான். ஓகே என்றான் கவினும் ஆழம் தெரியாமல். என்ன வேணும் சொல்லு அனு, எதுவாக இருந்தாலும் செய்கிறேன். அனு யோசித்து விட்டு, ஓகே 2 மந்த்துக்கு என்னோட கேன்டீன் பில் எல்லாம் நீயே பே பண்ணிடு, ஓகேவா என்றான். டபுள் ஓகே என்றான் கவின். மச்சான் சிக்கிட்டியே என்று அவன் காதில் ஊதினான் அருண். கவினோ அதையெல்லாம் கண்டுகொள்ளும் நிலையில் இல்லை. அவனை பொறுத்தவரையில் இன்று ஜெனி அவளின் அப்பாவிடம் மாட்டாமல் தப்பித்தது பெரிய விஷயம். எனவே அவனுக்கு எதுவும் தோன்றவில்லை. கவின் கண்ணா, யானைக்கும் அடி சரக்குன்னு நிரூபிச்சிட்டியே, ஐயோ ஐயோ, அருண் கவின் காதில் ஓதியதெல்லாம் அனு பார்த்து கொண்டுதான் இருந்தாள். இரு உனக்கு இருக்கு என்று அவனை முறைத்தாள். ஐயோ என்று மனதுக்குள்ளேயே அலறினான் அருண். சந்துருவிற்குத்தான் அணுவை பார்த்து ஆச்சரியமாக இருந்தது. எல்லாவற்றிலும் விளையாட்டுத்தான், ஆனால் அதற்காக பொறுப்பில்லாத பெண்ணும் கிடையாது. கதிர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவன்தான் கண்ணெதிரே பார்த்தானே, தானே கதிரின் நிலையை பார்த்து சம்பித்து போன போது அவளுக்கு எப்படி இருந்திருக்கும். ஆனால் அப்போதும் கதிரின் அம்மாவிற்கும் தைரியம் சொல்லி அவரை தேற்றினாளே, அதுவும் கதிருக்கு குணமாக வேண்டும் என்று மட்டுமே எண்ணிக்கொண்டு அங்கிருந்து நகராமல் அங்கேயே இருந்தாளே. அவளின் சிரிப்பு, அழுகை, சந்தோஷம் என எல்லாவற்றையும் எல்லோரும் பார்த்து விட்டிருந்தனர். ஏதோ தோன்ற அவள் அருகே சென்று அவள் தலையில் கை வைத்து எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும் என்றார். அணுவிற்கு ஒன்றும் புரியவில்லை. அதுவரை இருந்த விளையாட்டுத்தனம் மறைந்து மனநிலையே மாறிவிட்டது. சந்துரு என்ன யோசிக்கிறான் என்று புரியாவிட்டாலும் அவன் உள்ளன்போடு அவளை வாழ்த்துவது அவளுக்கு புரிந்தது. தன்னை மறந்து thanks அண்ணா என்றாள். அருண் என்னது அண்ணாவா என்றான். ஆமாம், நந்து எனக்கு சிஸ்டர், அனு அவனுக்கு சிஸ்டர் என்றான் கதிர். இப்போது நந்துவின் கண்களில் கண்ணீர் தேங்கி நின்றது. ஒற்றை பெண்ணாக இருந்ததால் எப்போதுமே அவள் தனித்தே வளர்ந்திருந்தாள். முதலில் சந்துரு அவ்வப்போது ஊருக்கு வந்து கொண்டிருந்தான் என்றாலும் அவளுக்கு நன்றாக நினைவு தெரிந்த நாட்களில் அதுவும் நின்று விட்டிருந்தது. நண்பர்கள் என்று கூட அவளுக்கு அவ்வளவாக யாரும் கிடையாது. இங்கு வந்துதான் இப்படி கேங்காக அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைத்திருக்கிறார்கள். சந்துருவும் அவளுக்கு திரும்ப கிடைத்து விட்டிருந்தான். எல்லாவற்றிற்கும் மேலாக இப்போது ஒரு அண்ணனும் அவளுக்கு கிடைத்து விட்டான். நந்து ப்ளீஸ் உன் டாமை திறந்து விடாதம்மா என்றான் அருண். டேய் என்று கோரஸாக கதிரும் சந்துருவும் குரல் கொடுத்தார்கள். ஒன்று சேர்ந்துட்டாங்கய்யா, ஒன்று சேர்ந்துட்டாங்க. கவினுக்கு இப்போதுதான் சிரிப்பு வந்தது. என்னடா எப்பவும் நம்ம தானே இப்படி சிக்குவோம், இன்னைக்கு என்ன இவன் இப்படி திரும்ப திரும்ப மாட்டான் என்று எண்ணிக்கொண்டான். அது ஒன்றும் இல்லை கவின், நீ ஆல்ரெடி ஒரு பெரிய ஆப்புக்கிட்ட வரைக்கும் போயிட்டு வந்துட்டியா, அதான் உனக்கு இன்னைக்கு ரெஸ்ட்டு. சந்துருவிடம் சென்ற அருண், சார் அணுக்கிட்ட ஒன்று சொன்னீங்களே, யோசிச்சு தான் சொன்னீங்களா என்றான். என்னதுடா? எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னீங்களே, இதே மாதிரினா யாரையாச்சும் அழ வச்சுக்கிட்டு தானே அவள் சந்தோஷமாக இருப்பா என்றான். கதிர் ஏதோ சொல்ல வர சந்துரு நீ இருடா என்று சொல்லிவிட்டு அருணை தோளோடு பிடித்து அழுத்தினான். அவனும் வலிக்காத மாதிரி சமாளிக்க பார்க்க சந்துருவோ ரவுத்திரம் படத்தில் வர்ற ஜீவா மாதிரி பிடித்து அமைக்கிறான். போதும் பாஸ், எவ்வளவு நேரம்தான் நானும் வலிக்காத மாதிரி ஆக்ட் பண்ணுறது, விட்டுடுங்க என்று அவன் கதறவும் தான் விட்டான் சந்துரு. கவின் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்தான். அவனை பார்த்த அருண், டேய் ரொம்ப சிரிக்காதடா, இனி நாம் எல்லாம் மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள் அப்படின்னு பாட்டு பாடிட்டு இருக்க வேண்டியதான் போல என்றான் சோகமாக. அங்கே அலையலைய சிரிப்பு சத்தம் கேட்டது. அடுத்த நாள் வகுப்பில் இருந்து அனு சீக்கிரம் வெளியில் வந்துவிட ஆரு ப்ரொபோஸிடம் டவுட் கேட்டுவிட்டு நந்துவுடன் வெளியில் வந்தாள். இருவரும் வெளியில் வந்தபோது அனு வின்சியிடம் நின்று பேசிக்கொண்டிருந்தாள். அவனை பார்த்தவுடன் நின்று விட்டாள் ஆரு. நந்து அப்போதுதான் வின்சியை கவனித்தாள். ஆரு என்னதான் செய்ய போகிறாள் என்று அவளை கவனித்து கொண்டிருந்தாள். என்னதான் யோசித்தும் ஆருவால் எந்த முடிவுக்கும் வர இயலவில்லை. திடீரென்று அவனை பார்த்ததால் இப்போதும் ஒன்றும் புரியாமல் நின்று கொண்டிருந்தாள். அவனை பார்க்க பார்க்க ஏதோ பழைய நினைவுகள் வந்து அவளின் கோபத்தை அதிகப்படுத்தியது. அவள் முகத்தை பார்த்து நந்து அவள் கையை பிடித்து, ஆரு, உன்னால் யாரையும் கஷ்டப்படுத்த முடியாது. எல்லாரும் சொன்னதை யோசிச்சுப்பாரு, நல்லதா முடிவு பண்ணு என்றாள். ஒரு நிமிடம் அமைதி காத்த ஆரு அனு மற்றும் வின்சி இருந்த இடத்திற்கு சென்றாள். அவள் வருவதை கண்ட வின்சியால் நம்பவே முடியவில்லை. அவனாக அவள் இருக்கும் இடத்திற்கு வந்தாலே அவள் அங்கிருந்து அகன்று விடுவாள். இன்று என்னவென்றால் அவளே வருகிறாளே என்று அவனுக்கு உற்சாகமாக இருந்தது. நந்துவோ ஆறு என்ன செய்ய போகிறாளோ என்று பயத்துடன் பார்க்க, அணுவோ ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். ஆறு வின்சியை முறைத்துவிட்டு அணுவிடம் திரும்பி, அறிவில்லை உனக்கு, என்னவோ நான் ரொம்ப படிப்பில் கெட்டி அப்படி இப்படின்னு சீன் போடுவ, இப்போ என்னாச்சு அதெல்லாம்? ஏற்கனவே அரியர் இருக்குது, இந்த முறையும் கிளியர் பண்ணாமல் ஜூனியர்ஸு கூட சேர்ந்து படிக்கலாம்னு என்னம்மா? ஏன் கிளாஸ்மேட்ஸ் யாரையும் பிடிக்கலையா? தனக்காக இல்லைனாலும் அப்பா அம்மாவுக்காக படிக்கலாம் இல்லை என்று சொல்லிவிட்டு திரும்பி நடக்க தொடங்கியவள் நின்று திரும்பி வந்து, அப்பா அம்மாவை எல்லாம் பார்க்க ஊருக்கு எல்லாம் போகிறதா ஐடியா இல்லையா? அவங்க வந்து பார்த்துட்டு போகணுமோ? அவ்வளோ பெரிய ஆளாயாச்சா என்று திரும்ப அவனை முறைத்துவிட்டு, அங்கிள் ஆண்டி பாவம் ரொம்ப நல்லவங்க, அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம் என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென்று நடந்து சென்று விட்டான். வின்சிக்கு அவள் தன்மேல் அக்கறை கொண்டு வந்து பேசினாள் என்று சந்தோஷப்படுவதா, இல்லை அதையும் நேராக சொல்லாமல் இப்படி சொல்லிவிட்டு போகிறாளே என்று வருந்துவதா என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தான். அனுதான் ஆர்ப்பரித்து கொண்டிருந்தான். ஹே வின்சி, நான் சொன்னா நம்புனியா? பாத்தியா, அவளே வந்து பேசிட்டா. எங்க அனு, அவ திட்டுறதுன்னு இல்லை, என்னை 4 அடி அடிச்சு இருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே, ஆனால் அவ என் முகத்தை பார்க்காம இல்லை பேசிட்டு போறா என்றான். ஹே வின்சி, இப்போ அவ உன்னை பார்த்து உன்கிட்ட நேராக பேசலை, ஓகே, பட் அந்த விஷயம் உனக்காக சொன்னது தானே, அவ திட்டினது எல்லாம் உன்னைத்தானே, சரியா? அவ இவ்வளவு இறங்கி வந்திருக்கிறதே பெரிய விஷயம், சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும் என்றாள். அதற்குள் அங்கு நடந்ததை எல்லாம் பார்த்து கொண்டே வந்தனர் அருணும் கவினும். என்னன்னு கார்த்திக் ஒரு படத்தில் காலிங் இப்போ thanks சொல்லிட்டு போகிறாளே அது உங்களை பார்த்து தான், இப்போ சிரிச்சுட்டு போகிறாளே அதுவும் உங்களை பார்த்து தான் அப்படின்னு சொல்லுவாரே, அதே மாதிரி சொல்லிட்டு இருக்க என்றான் கவின். அனு கவினை முறைத்து விட்டு, வின்சியிடம் ஆறுதலாக பேசி அனுப்பிவிட்டு வந்தான். கவின், என்னடா இது, நாம் இவ்வளோ நோஸ் கட் பண்ணுற மாதிரி பேசுகிறோம், இவ எதுவுமே சொல்லலையே என்று எண்ணிக்கொண்டான். அதற்குள் திரும்ப வந்த அனு அதையெல்லாம் மறந்து விட்டது போல, சரி நாம் கேன்டீனுக்கு போய் சாப்பிடலாமா என்றாள். ஓகே என்றவாறு கவின், அருண், அனு எல்லோரும் நடந்தனர். நந்து மட்டும்தான் போய் ஹாஸ்டலில் சாப்பிடுவதாக சொல்ல அவளை தடுத்து தங்களுடன் அழைத்து சென்றனர். அனு முதலில் சாப்பிட்டு முடித்து, ஐயோ என்ன நாசர் சார் வர சொல்லி இருந்தார், நான் மறந்தே போயிட்டேன், நான் போயிட்டு நேராக கிளாஸ் வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு கவின் பில் பே பண்ணிடு என்றான். ஓகே என்றான் அவனும். அண்ணா எல்லா பில்லும் இவன் பே பண்ணிடுவான் என்று கவினை காட்டிவிட்டு சென்றான். பாத்தியாடா, முதல் நாளே ஆரம்பிச்சிட்டா, ஹாஸ்டலில் போய் சாப்பிட வேண்டியது தானே, இப்போவே இப்படி, இன்னும் 2 மாதத்துக்கு நீ என்னதான் பண்ண போறியோ என்றான் அருண். சரி விடுடா பார்த்துக்கலாம். மூவரும் சாப்பிட்டு முடித்தவுடன் எவ்வளவு அண்ணாச்சு என்று கவின் கேட்க, 2680 தம்பி என்றார் அவர். கவினுக்கோ தலை சுற்றியது. என்னன்னே சொல்றீங்க என்று சமாளித்து கொண்டு கேட்டால், பாப்பாவோட பழைய பாக்கி, அப்புறம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி பிரேக்கில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட்டிகிட்டு வந்து ஏதோ ட்ரீட்டுன்னு எல்லோருக்கும் பாப்பா தான் வாங்கி கொடுத்துச்சு. மதியம் லஞ்ச் டைமில் வந்து ஃபைசல் பண்ணுறேன்னு சொல்லுச்சு. இப்போது உங்கள் எதிர்க்கத்தானே எல்லா பில்லும் நீங்கள் தருவீங்கன்னு சொல்லுச்சு என்றார். அவனுக்கு இப்போது எல்லாம் விளங்கியது. அருணை திரும்பி பார்த்தால், நான் நேத்தே சொன்னேன் கேட்டியா என்று நக்கல் பார்வை பார்த்து கொண்டிருந்தான். மானசீகமாக உள்ளுக்குள்ளே அழுது முடித்துவிட்டு தனது பர்ஸை எடுத்து பணத்தை கொடுத்தான். டேய் பணம் போச்சு, அது கூட ஓகே, அந்த கேன்டீன் அண்ணன் இவளை போய் பாப்பா பாப்பானாரே பாத்தியா, என்னால் அதை தான் ஏற்றுக்கவே முடியல. குட்டி சாத்தானை போய் எப்படிடா அவர் பாப்பான்னு சொல்கிறாரு, அவருக்கு என்னடா மச்சான், இவ போய் அங்கே எப்பவும் நல்லா வாங்கி தின்னுவா, பத்தாததுக்கு உன் பாக்கெட்டை காலி பண்ண இப்போ ஒரு கூட்டத்தையே வேற கூட்டிகிட்டு போயிருக்கா, பின்ன அவர் வேற எப்படி பேசுவார்? காலையில் தாண்டா வீட்டில் பணம் போட்டுட்டேன்னு சொன்னாங்க, காலையில் தாண்டா ஏடிஎம்ல எடுத்தேன், ஐயோ போச்சே போச்சே என்று கதறிக்கொண்டு வந்தான். கிளாஸிற்குள் நுழைந்த அவனை கேலி சிரிப்போடு வரவேற்றாள் அனு. அவளை ஏதாவது சொல்லலாம் என்று பார்த்தால் அப்போதுதான் வந்து சேர்ந்தான் சந்துரு. அவனை பார்த்தவுடன் கப்புச்சிப்பு என்று அமைதியாகிவிட்டான் கவின். சந்துரு வந்தவுடன் அனு வேண்டுமென்றே அவனிடம், அண்ணா இந்த பையன் என்னை முறைச்சு முறைச்சு பார்க்குறான் என்று முறையிட, என்னடா உனக்கு உன் கண்ணு வேண்டாமா என்றான். அப்புறம் ஏன் நம்ம கவின் வாயை திறக்க போகிறான்? நோ பாஸ் என்று தலையை மட்டும் ஆட்டி சைகை காண்பித்தான். நந்து என் கூட வா. அவளை அழைத்து சந்துரு அணுவிடம் திரும்பி, யாராவது உன்னை ஏதாவது சொன்னால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுமா என்று சொல்லிவிட்டு சென்றான். இவளை யார் என்ன சொல்ல போறா, இவ யாரேனா ஏதாச்சும் சொல்லாமல் இருந்தால் போதாதா என்று முணுமுணுத்தான் அருண். என்ன என்று கேட்டால் அனு. ஒன்றும் இல்லை, உன்னை யாராச்சும் ஏதாவது சொன்னால் என்கிட்ட முதல்ல சொல்லு, எதுக்கு ஃபஸ்ட்டே அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டுன்னு சொன்னேன் என்றான். அது என்றான் அனு.
அன்று கிளாஸின் இடையிலேயே கவினை ஆபீஸ் ரூமில் கூப்பிடுவதாய் அழைப்பு வந்தது. அவனும் எழுந்து சென்று விட்டான். கிளாஸ் முடிந்ததும் அவன் வராததால் அனு நந்துவை அவன் எங்கே என்று பார்த்து கொண்டு வரச் சொன்னாள். நந்து தயங்கவே, நந்து நாம் இப்போ ஃபஸ்ட் இயர் இல்லை, ஸோ நீ இன்னும் இப்படியெல்லாம் தயங்கக்கூடாது, சரியா போ என்று ஆறு சொல்லி அவளை அனுப்பி வைத்தாள். கவின் முதலில் வர நந்து பின்னே வந்தாள். எங்கடா போன என்று அனு கேட்க ஒரு நிமிடம் யோசித்தவன் ஆஃபீஸ் ரூமுக்குத்தான் என்றான். அவன் சொன்னதை கேட்டுக்கொண்டே வந்த நந்து அமைதியாய் நின்றான். பின்பு எல்லோரும் ஹாஸ்டலிற்கு சென்று விட்டனர். சிறிது நேரத்திலேயே அனு ஆறுவின் அறைக்கு வந்த நந்துவின் முகம் சரியாகவே இல்லை. சிறிது நேரம் யோசனையிலே இருந்தாள். அனுதான் அவளிடம் என்ன என்று கேட்க நந்து மெதுவாக, அனு, கவின் நம்மக்கிட்ட ஏதோ மறைக்கிறான் என்றான். என்ன சொல்ற நந்து? ஆமாம், இன்னைக்கு என்னை போய் அவனை எங்கன்னு பார்த்துட்டு வர சொன்னீங்க இல்லை, அப்போ கவின் சிரிச்சுக்கிட்டே தீப்தி கையை பிடிச்சி குலுக்கிக்கிட்டு இருந்தான். ஆனால் நீங்கள் கேட்டப்ப அதை சொல்லவே இல்லை பாத்தியா என்றான். ஆறு அதுக்கு ஏதாச்சும் ரீசன் இருக்கும் என்று கூற அனு கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்குது. ஆமாம், அவன்கிட்ட நான் கேட்டப்ப ஏதோ யோசிச்சுட்டு அப்புறம் பதில் சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு. பட் நான் அதை அப்போ பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஆனால் இப்போ ஏதோ இருக்குன்னு தோணுது என்றாள். இன்னைக்கும் ஜெனி வரல. அவள் மட்டும் வந்திருந்து இதை பார்த்திருந்தா என்ன ஆகியிருக்கும் என்றாள் நந்து. சரி விடுங்க, நாமளே இதை ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ண வேண்டாம், பார்த்துக்கலாம். அவன் நம்மக்கிட்ட சொல்லலை, ஸோ நாமளும் ஏதும் கேட்க வேண்டாம், நாமே கண்டுபிடிக்கலாம் என்று அப்போதைக்கு அந்த விஷயத்தை ஒதுக்கி வைத்தனர். இரவு சாப்பிட போகலாம் என்று அனு சொல்ல நந்து அவளுடைய பிளேட்டை எடுக்க அவள் அறைக்கு சென்றாள். உள்ளே நுழைந்த நந்து வெளியில் எட்டி பார்த்து அனு ஆறு இருவரையும் சைகையால் வரும்படி அழைத்தாள். அவர்களும் என்னவென்று எட்டி பார்க்க தீப்தி தனியாக சிரித்து கொண்டிருந்தாள். திடீரென்று கவின் you are மைன் என்று சொல்லிவிட்டு சிரித்து கொண்டிருந்தாள். அனு, ஆறு, நந்து மூவரும் சிறு பீதியுடன் அவளை பார்த்து கொண்டிருந்தனர்.